Thalapathy Vijay இந்த பாபா கோயிலுக்கு எத்தனை வாட்டி வருவாரு, எந்த டைம்ல வருவாரு உங்களுக்கு தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கான vlog என்ன வீடியோல நீங்க பார்க்க போறீங்கன்னா, இந்த தளபதி விஜய் கொஞ்ச நாளாவே இந்த தளபதி விஜய் சார் கட்டிய ஒரு கோயில் வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா, அவர் வந்து ஆசைப்பட்டு அவங்க அம்மாக்காக இந்த கோயிலை கட்டியிருக்காரு. இந்த கோயில்ல வந்து அவரோட ரசிகர்கள், அதே மாதிரி நிறைய பக்தர்கள் எல்லாமே இந்த கோயிலுக்கு வர்றது முக்கியமான காரணம் என்னன்னா, இங்க இந்த கோயில்ல இருக்கிற பாபா சிலை வந்து நம்ம சீரடியில இருக்க மாதிரியே இந்த பாபா சிலை இருக்கா, அதனாலதான் வராங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வந்து இந்த இவரு ஆவடியில இருக்கிற இந்த இவரு டேனியல் பாலாஜி சார் ஓட கோயில்ல வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த கோயில் முடிச்சுட்டு நம்ம இன்னைக்கு வந்து இன்னைக்கான விளாக்ல இந்த ட்ரெண்டிங்கான விஷயம் இருக்கிற விஷயத்த வந்து நம்ம இன்னைக்கு கவர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பி தளபதி சார் விஜய் ஓட கோயிலுக்கு நம்ம கிளம்பணும். இந்த கோயில்ல என்ன ஸ்பெஷல்னா, நிறைய பேருங்க அவங்க பாபா கோயில்ல வந்து ஒரு சைலண்ட் வைப், அதாவது சூப்பராகவே உங்களுக்கு நார்மலாகவே பாபா கோயில்னா உங்களுக்கு வந்து சைலண்டான வைப் தான் இருக்கும். ஆனா இந்த கோயில்ல வந்து சூப்பராகவே அந்த அந்த இப்போ வந்து கோயில் ஒரு கட்டியிருக்கோம், சின்னதாக வந்து கட்டி இல்லாம அவர் வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து சூப்பராகவே அவர் ரெடி பண்ணியிருக்காரு. இந்த கோயில்ல வந்து நீங்க போகும்போது தளபதி சார் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பா வருவாருங்க. ஏன்னா இந்த நான் கேட்ட பக்கத்து, அதாவது அந்த கோயிலோட பக்கத்து வீட்டுல வந்து நான் கேட்டேங்க, இந்த மாதிரி சார்லாம் வருவாரா இந்த கோயிலுக்கு, எத்தனை வாட்டி வருவாரு அப்படின்னு சொல்லி கேட்ட போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தளபதி சார் வந்து கண்டிப்பா வருவாருங்க, நாங்களே வந்து அவரை 2-3 வாட்டி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, ஏன் நம்ம போற டைம் கூட தளபதி சார் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட போனேன். இன்னைக்கு கண்டிப்பா தளபதி சார் நம்ம போற டைம்ல வந்திருந்தா ஜாலியா இருக்குமே, ஒரு செல்ஃபி எப்படியாச்சும் எடுத்துடலாம்னு நினைச்சிட்டு நான் ஆசையா போனேங்க. ஆனா வாங்க நம்ம என்ன ஆச்சுன்னு சொல்லி வீடியோல ஃபுல்லாவே பார்ப்போம். ஆனா அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி தளபதி சார் வருவாரு, கார் வந்து வரும், நம்மளுக்கு வந்து அவரானே தெரியாது, நம்ம வந்து பொறுமையாலாம் வந்து வெளியெல்லாம் கார்லாம் விட்டு வர மாட்டாரு, அவர் வர கார் வந்து டைரெக்டாவே உள்ள போயிடும். அவர் வந்து எந்த டைம்ல வருவாரு, எப்ப வருவாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. நாங்க அதே மாதிரி அந்த கோயிலோட பூசாரி கிட்ட, அதாவது அவங்க கிட்ட எல்லாம் கூட அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, இதெல்லாம் அவங்க கிட்டே வந்து கூட அவங்க கேட்டிருக்காங்களாம். பட் ஆனா அவங்க வந்து எங்களுக்கே தெரியாது சார் வந்து, ஆனா வருவாரு, எப்ப வருவாருன்னு தெரியாது, திடீர்னு வருவாரு. இப்போ வந்து இந்த கோயிலுக்கு வந்து ராகவா லாரன்ஸ் சாரு, அதே மாதிரி நிறைய ஆக்ட்ரஸ் எல்லாமே கூட இந்த கோயிலுக்கு வந்து பார்த்துருக்காங்க. இதோ பாருங்க, இந்த கோயிலோட ஒரு ஷேப்பும் சரி, அந்த அழகும் சரி, சூப்பரா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துங்க. இது வந்து கொரட்டூர்ல கட்டியிருக்காரு, சூப்பராகவே இருக்குங்க இந்த கோயில். ஆனா இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வீடியோ வந்து உள்ளெல்லாம் கவர் பண்ணணும்னு தான் ஆசை. ஏன்னா அந்த வீடியோ வந்து உள்ளெல்லாம் எடுக்கக்கூடாது, வீடியோ அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வெளியே இருந்தே நம்ம வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து இந்த மெசேஜை தெரிவிப்போம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பார்த்தேன். நீங்களே நீங்க நிறைய யூடியூப்ல போட்ட வீடியோங்களே பார்த்துருப்பீங்க, யாருமே வந்து உள்ள எடுக்கலைங்க.
எல்லாருமே இவர் வந்து வெளியே நான் முடிஞ்ச வரைக்கும் எடுக்கலாம்னு ட்ரை பண்ணேன். ஆனால் நம்மளால எடுக்க முடியல. இந்த வீடியோவை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்கங்க, இந்த மாதிரி கோயிலில் உள்ளே இருக்கவங்க வந்து ஒரு மாதிரி ஆஷா பிஹேவ் பண்ணுறாங்க அந்த மாதிரி. என்னை பொறுத்த வரையும் நான் வந்து ஏன் அவங்க கிட்டலாம் நம்மளுக்கு பேச்சு இல்லைங்க. நம்மளுக்கு தேவை நம்ம உள்ளே போய் சன்னிதானத்தில் அவரை பாபாவை பார்த்துட்டு வந்தாலே நம்மளுக்கு போதுங்க. அதனால நம்ம போயிட்டு பார்த்துட்டோம். அதே மாதிரி இப்போ நம்ம சப்ஸ்கிரைபரோ நிறைய பேர் வந்து அந்த கோயிலுக்கு வந்து போய் விசிட் பண்ணியிருப்பீங்க. விசிட் பண்ணியிருந்தாலும் சரி, இனிமேல் விசிட் பண்ண போறீங்கனாலும் சரி, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து உங்களுக்கு எதனா ஒரு மிஸ்பிஹேவியர் யாருனா பண்ணியிருந்தா நீங்களும் அதுவும் கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபர் படித்து இது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு அவங்களும் தெரிஞ்சுப்பாங்களே. அதனால தான் இந்த கோயிலில் பொறுத்த வரைக்கும் அன்னதானம் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அன்னதானம் எல்லாம் சூப்பராகவே இருக்குங்க. நானும் சாப்பிட்டு தான் வந்தேன். இதோ பார்த்தீங்களா, இந்த கேட் இருக்குல்ல, இந்த கேட் வழியாக தான் நான் அந்த பாபா சிலை அந்த இந்த ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அது உள்ளே போனீங்கன்னா நம்ம கோயிலோட ரீச் பண்ணிடலாம். ஆனால் தளபதி சார் வரும்போது இந்த கேட் வந்து ஓப்பனில் இருக்கும்ல, அந்த கேட்டு சல்லுன்னு சார் கார் வந்து உள்ளே போயிடுமா. சார் வந்து உள்ளே அங்கே கொஞ்ச நேரம் அவங்க கிட்டலாம் பேசிட்டு சார் வந்து கிளம்பிட்டு வரான். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. இந்த கோயில் வந்து உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிரும். இந்த வியாழக்கிழமை டைம்லலாம் இங்கே நல்லா ஒரு கூட்டமே வருதுங்க இப்போதான். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வீடியோ வந்து எப்பயும் எடுத்துட்டோங்க. ஆனால் பட் சில ஒரு சுச்சுவேஷன்னால நம்மளால அப்லோட் பண்ண முடியல. அதை பாருங்க, இந்த இதெல்லாம் எப்படி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க, நீங்களே பாருங்களேன். ஆனால் உள்ள வந்து செல்ஃபிஸ் எல்லாமே அலோட் பண்றாங்களா தெரியல. ஆனால் சில பேர் எடுத்திருந்தாங்க. நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்னோட கான்செப்ட்ல ஒரு குறியா இருப்பேன். அதனால நான் எதுவுமே பண்ணலைங்க. அதனால நான் வீடியோலாம் எடுக்காம அப்படியே வந்துட்டேன். வெளியே இருந்து நீங்க உள்ள இருந்து தானே வீடியோ எடுக்கக்கூடாது, நான் வெளியே இருந்து வீடியோ எடுத்து என் சப்ஸ்கிரைபருக்கு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு நினைச்சு இந்த மெசேஜ் உங்களுக்கு பண்ணணுமே சொல்லிட்டு வெளியே இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டோங்க. நீங்க வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுக்கு இன்னும் மோட்டிவேஷனா இருக்கும். நம்ம வந்து ரொம்ப நாளா வீடியோ போட்டிருக்கோம். நீங்க நிறைய உங்களால முடிஞ்ச நிறைய சப்போர்ட் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. நம்ம சின்னதா இருந்தாங்க ஆரம்பிச்சோம். இப்போ வந்து நம்ம சேனல் வந்து ஒரு 4000 சப்ஸ்கிரைபரோட இருக்கு. நம்ம சேனல் இன்னும் வளரணும்னா நீங்க வந்து உங்களோட ரிவ்யூஸ் எல்லாமே நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் என்னோட வீடியோஸ் அப்லோட் பண்ற மெத்தடை மாத்திக்கிறேன். நம்ம சேனல்ல நீங்க என்ன கான்செப்ட்ல நீங்க வீடியோ கேட்டாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். நம்ம சேனல்ல கண்டிப்பா உங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட் மெசேஜாக தான் இருக்கும். நம்ம சேனல்ல சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.